அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். செய்தியும் சிந்தனையும் அப்படிங்கிற இந்த பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இஸ்லாமியர்கள் மீது சொல்லப்படக்கூடிய ஒரு அவதூறு பிரச்சாரம், நீண்ட காலமாக சொல்லப்படக்கூடியது, இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம். இது எந்த அளவுக்கு பொய் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். முஸ்லீம்களை எல்லாம் வந்து இவங்க வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க, அரபு நாட்டிலேருந்து வந்தவங்க அப்படின்னு ஒரு அவதூறு சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற முஸ்லீம் அல்லாதவங்க பலருக்கும் முஸ்லீம் நண்பர்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து யார், எல்லாம் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களா அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் ஆய்வு பண்ணி பாருங்கள். உங்களுடைய முஸ்லீம் நண்பர்களிடத்தில் சவுதி அரேபியாவிலேருந்து உங்களுக்கு யாராவது சொந்தம் இருக்குதா அப்படின்னு கேளுங்க. அது துபாய்ங்கிற ஒரு முஸ்லீம் நாடு தான், அது மாதிரி அந்த நாட்டுடைய பெயரை சொல்லி அங்கே உங்களுக்கு சொந்தம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்கள். குவைத்தில் உங்களுக்கு சொந்தம் இருக்குதான்னு கேட்டு பாருங்கள். முஸ்லீம் நாடுகளாக அறியப்படக்கூடிய எல்லா நாட்டுகளுடைய பெயரை சொல்லி அங்கே உங்களுக்கெல்லாம் சொந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்கள். அதாவது வம்சாவளிகள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்களாக இருக்கிற முஸ்லீம்கள் வந்து சொல்லுவாங்க, அப்படிலாம் எங்களுக்கு யாருமே கிடையாது, எங்களுடைய உறவினர்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ முஸ்லீம்கள் வந்து யாரும் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் அல்ல, இந்த தமிழகத்திலே பூர்வீகமாக கொண்டவர்கள். அவர்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தான். அவருடைய முன்னோர்கள் இஸ்லாத்தை தழுவுனாங்க. அந்த அடிப்படையில் இவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இஸ்லாமியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இவங்க வந்து வெளிநாடுகளிலிருந்து வந்தவர்கள் இல்லை, இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் இல்லை, பூர்வீகமாக இந்த மண்ணை கொண்டவர்கள். அவருடைய முன்னோர்கள் பூர்வீகமாக இந்த மண்ணை கொண்டவர்கள். அவருடைய முன்னோர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுனால இவங்க இன்னைக்கு முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கிற ஒரு முதல் அடிப்படை விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்குவோம். இப்போ முன்னோர்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து வாழ்முனை அளவில் இஸ்லாத்தை வந்து மாற்றப்பட்டார்கள் இஸ்லாத்திற்கு அப்படின்னு ஒரு அப்படி ஒரு கருத்தை கொண்டு வந்து வச்சிடுறாங்க. அதுலையாவது ஒரு உண்மை இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ தமிழகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மக்களாட்சி இருக்குது. இன்னைக்கு மக்களாட்சியாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்படி ஏற்றுக்கொண்டவங்க யாருமே வாளால் மிரட்டி அவங்கள வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்குங்க அப்படின்னு யாருமே வந்து சொல்லி அப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டவங்க இல்லை. எல்லாருமே இன்டர்நெட்டில் இஸ்லாத்தை படித்தவங்க, அதே மாதிரி வந்து புத்தகங்கள் வழியாக இஸ்லாத்தை படித்தவர்கள், மற்றவங்க சொல்கிறத கேட்டு இஸ்லாத்தை படித்தவர்கள், இப்படி அறிஞ்சு அந்த கருத்தை ஏற்றுக்கிட்டு இஸ்லாத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
முன்னோடி உள்ள காலகட்டங்கள்லாம் மன்னருடைய ஆட்சி காலமாக இருந்துச்சு. இந்தியா முழுவதுமே மன்னர் மன்னர்கள் ஆட்சி காலம். அப்போ அந்த மன்னருடைய ஆட்சி காலத்துல தான் வாழ்முனை அளவில் இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்குங்க அப்படின்னு மிரட்டி என்ன செஞ்சிட்டாங்க, எல்லாரையும் வந்து ஏற்றுக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பொய் அப்படிங்கிறதுக்கு பல சான்றுகள் வரலாற்றில் இருக்கு. அதாவது ஒரு கேரளாங்கிற ஒரு பிரதேசம், அங்கே வந்து சேரமான் பெருமாள் நாயனார் அப்படிங்கிற ஒரு மன்னர், அவர் என்ன பண்றாருன்னா அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய பெயரை அப்துல் ரஹ்மான் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு அப்படிங்கிறது வரலாற்று உண்மை. அவர் என்ன பண்றாருன்னா ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி போறாரு, அப்புறம் அங்கே மரணிச்சிடறாரு. இதெல்லாம் வந்து வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு மன்னர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாருன்னா அவரை யாரும் மிரட்டினாங்களா? அவர் வந்து இன்னைக்கு கட்டப்பட்ட பள்ளிவாசல் இன்னைக்கும் கேரளாவில் இருக்கு. இந்தியாவிலேயே தொன்மையான ஒரு பள்ளிவாசலாக அது சொல்லப்படுகிறது. அந்த மன்னருடைய கையால் கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல். அப்புறம் மன்னர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாரு, அவர் வந்து ஒரு முஸ்லீம் அல்லாதவராக இருக்கிறாரு. அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாருன்னா எப்படி வந்து அவரை மிரட்டி ஏற்று வைக்க முடியுமா அவங்கள? வாழ்முனை அளவில் இஸ்லாம் பரவலை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்றா இருக்கு. இது கேரளாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் அப்படி ஒரு மன்னர் ஏற்றுக்கிறார். அதாவது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழகத்தை சார்ந்த முகமது யூசுப் கான் அப்படின்னு சொல்லக்கூடிய கான் சாஹிப். இவர் வந்து என்ன பண்றாருன்னா முத முதல்ல அவர் இந்து மதத்துல தான் இருக்கிறார். இந்து மதத்துல இருந்த அவர் அதுக்கப்புறம் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவுறாங்க. அதன் அடிப்படையில் தன்னுடைய பெயரை முகமது யூசுப் கானாக அவர் மாற்றிக்கொண்டு கிட்டத்தட்ட மதுரையை வந்து அவர் ஆட்சி பண்றாரு. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் அவர் வந்து மதுரையை ஆட்சி பண்றாரு. அதே மாதிரி திண்டுக்கலை வந்து அவர் ஆட்சி செஞ்சிருக்கிறார். இப்படி பல வகையில கான் சாஹிப் என்று சொல்லக்கூடிய முகமது யூசுப் கான் இவர் வந்து ஒரு மன்னர் தானே. அவரு அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாரா? இவரை யார் மிரட்டினா? அப்ப வாழ்முனை அளவுல இஸ்லாம் பரவுனுச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து முதல்ல ஒரு பொய் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். இது அல்லாம முஸ்லீம் அல்லாத மன்னர்கள் தமிழ்நாட்டில் நிறைய இருந்திருக்கிறாங்க. அதாவது சொல்றதா இருந்தா பாண்டிய மன்னர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தமிழ்நாட்டில் மிக பிரசித்தி பெற்ற ஒரு மன்னர்கள். சேர சோழ பாண்டியன்னு சொல்றோம் இல்லையா, அதுல பாண்டிய மன்னர்களாக இருந்த அந்த மன்னர்களுடைய அவையில அவங்க ஒரு இந்து மன்னர் தான். அவங்களுடைய அவையில வந்து அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிற ஒருத்தர் அந்த அவையில இருக்கிறாரு. அவருக்கு முக்கியமான அதிகாரங்களை அவங்க கொடுக்குறாங்க. அதாவது அவையில மிகப்பெரிய ஒரு அதிகாரம் பெற்றவராக அந்த அப்துல் ரஹ்மான்கிறவர் வந்து திகழ்ந்தாரு. அதாவது சுங்க வரி வசூலிக்கக்கூடியவராக அந்த பொறுப்பு அவர்கிட்டயே வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. துறைமுகத்தில் வரக்கூடிய கப்பல்களுக்கு சுங்க வரி வசூலிக்கிறது. இன்னைக்கு வந்து காரு பஸ் எல்லாம் போயிட்டு இருக்குல்ல, அது ஒரு முக்கியமான இலாக்காவா இன்னைக்கு தெரியுது. அன்றைய காலத்துல வந்து காரு பஸ் எல்லாம் கிடையாது. அப்ப கடல் வழி வணிகத்தை தான் வந்து பெரிய தொழிலா அவங்க வச்சிருந்தாங்க. அந்த கடல் வழி வணிகமா இருக்கிற இதுல வந்து சுங்க வரி வசூலிக்கிறது வந்து இந்த அப்துல் ரஹ்மான்ங்கிறவர்கிட்ட அந்த பாண்டிய மன்னர்கள் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, அப்போ இவங்க வந்து வாழ்முனை அளவில் மாற்றக்கூடிய மக்களாக முஸ்லீம்கள் அன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்றுங்கன்னு பிறரை மிரட்டக்கூடியவங்களாக இருந்தால் எப்படி இவங்க அவையில் போய் இடம்பெற முடியும்? அது முஸ்லீம் அல்லாத ஒரு மன்னருடைய அவையில் போய் இவங்க இடம்பெற முடியும்? அப்படியெல்லாம் கிடையாது, அதெல்லாம் பொய் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம். இது மட்டும் இல்லாமல் பாண்டிய மன்னர்கள் வைத்திருந்த அந்த படைகள் இருக்குல்ல, போர்ப்படைகள், அந்த போர்ப்படைகளில் வந்து முஸ்லீம்கள் அதிகமான பேர் வந்து சோழர்களாக அவங்க பங்கேற்றிருக்கிறாங்க. அதாவது படை வீரர்களாக அவங்க பணியாற்றி இருக்கிறாங்க. அந்த படை வீரர்களாக பணியாற்றினா முஸ்லீம்கள் அதிகமாக இருந்திருக்கிறாங்க. ஒரு முஸ்லீம்களுடைய வேலையை வந்து அடுத்தவங்களை மிரட்டி அவங்கள வந்து இஸ்லாத்தை பணிய வைக்கிற, இஸ்லாத்தை ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது ஒரு மைய நோக்கமாக இருந்திருந்தா முஸ்லீம் அல்லாத ஒரு மன்னரிடத்துல போய் இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு படை வீரர்களாக பணியாற்றி அந்த மன்னர் வெற்றி பெறுவதற்கு இவங்க உதவி செய்ய மாட்டாங்க. அப்ப இதெல்லாம் எதை காட்டுதுன்னா முஸ்லிம்களுடைய வேலை அது அல்ல. முஸ்லிம்கள் வந்து வாழ்முனை அளவில் இஸ்லாத்தை பரப்பவே இல்லை. சகஜமா இஸ்லாமியர்களும் அங்க அன்னைக்கு இருந்த இந்து மக்களும் ரொம்ப நெருக்கமா இருந்திருக்கிறாங்க. இந்து மன்னர்களே வந்து முஸ்லிம்களுக்கு அதிகாரம் கொடுத்து வேலைகளை வந்து அவங்கள்ட்ட வாங்கியிருக்கிறாங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சான்று. இது அல்லாம குலசேகர பாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து தமிழ்நாட்டை ஒரு பகுதியை ஆண்டு கொண்டிருந்தார். அவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய பிரதிநிதியாக சீனாவுக்கு ஒரு தூதர் அனுப்புறார், சீனா நாட்டுக்கு. அந்த தூதர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜலாலுதீன் அப்படிங்கிற ஒருத்தரை தன்னுடைய பிரதிநிதியாக அவர் சீனாவுக்கு அர அனுப்புனாரு அப்படிங்கிற குறிப்பு வரலாற்றுல இருக்கு. அப்ப முஸ்லிம்கள் வந்து முஸ்லிம் அல்லாத மன்னர்களோடு எப்படி ஒன்றிணைந்து பிணைந்து இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத இதெல்லாம் காட்டுது. வாழ்முனையளவுல இஸ்லாத்தை பரப்பி இருந்தால் முஸ்லிம்களை ஒரு காலத்திலும் அவையில் என்ன செஞ்சிருக்கிற மாட்டாங்கன்னா அந்த முஸ்லீம் அல்லாத மன்னர்கள் சேர்த்திருக்க மாட்டாங்க, தங்களுடைய பிரதிநிதிகளாக வெளிநாடுகளுக்கு தூதர்களாக அனுப்பியிருக்க மாட்டாங்க. அப்ப இதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அது மட்டுமல்லாமல் மதுரையை வந்து முஸ்லீம் மன்னர்கள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. மதுரை நகரத்தை சுல்தான்கள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய சொல்லக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தெட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து ஆண்டு காலம் அந்த மதுரையை வந்து சுல்தான்கள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது வரலாற்று குறிப்பு இருக்குது. ஆனா எந்த அந்த குறிப்புல அவங்க அங்க இருக்கக்கூடிய மதுரை மக்களை கட்டாயப்படுத்தினாங்க, இஸ்லாத்துக்கு வாங்கன்னு மிரட்டினாங்க அப்படிங்கிற எந்த குறிப்புமே கிடையாது. அப்ப இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா இஸ்லாத்தின் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக சொல்லப்படக்கூடிய ஒரு அவதூறுகள். இப்போ அதே மாதிரி பார்த்தா தமிழ்நாட்டில் பல பகுதிகளை முஸ்லீம்கள் வந்து ஆட்சி பண்ணியிருக்கிறாங்கிற குறிப்பை நம்ம பார்க்குறோம். அதில் வந்து சொல்றதா இருந்தால் ஆற்காடு நவாபுகள் அப்படிங்கிறவங்க ரொம்ப பிரசித்தி பெற்றவர்கள், அதாவது அறியப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அந்த நவாப்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழகத்தில் ஒரு மையப்பகுதியாக ஆற்காட்டை அவங்க தேர்ந்தெடுத்து அதை தலைநகரமாக வச்சு அவங்க வந்து அந்த அவங்களுடைய ஆட்சி வந்து இருந்திருக்குது. கர்நாடகாவுடைய தென்பகுதி வரைக்கும் அவங்களுடைய அதிகாரம் பரவி இருக்குது. அப்போ அதில் வந்து முகமது அலி வாலாஜா அப்படிங்கிற ஒரு நவாப் என்ன பண்ணுறாருன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒம்போதில் அவர் வந்து அந்த அதிகாரத்தில் அவர் இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா அப்போ வந்து ஸ்ரீரங்கம் திருச்சியில் வந்து திருச்சியில் வந்து ஸ்ரீரங்கம் அப்படிங்கிற ஒரு நகரத்தில் இருக்கிற ஸ்ரீரங்கநாதர் ஆலயம் அப்படிங்கிறது இன்னைக்கு அங்கே இருக்குது. ஸ்ரீரங்கநாதர் ஆலய ஆலயத்துக்கு அவர் என்ன பண்ணுறாருனாக்கா சில மானியங்களை வந்து கொடுக்குறார். அந்த கோயிலுக்கு வந்து சில மானியங்களை கொடுக்குறாரு. அதே மாதிரி அந்த கோயில்களுக்காக வேண்டி சில நன்கொடைகளை வந்து வழங்குறாரு. இதெல்லாம் வந்து யார் பண்ணது அப்படின்னு கேட்டிங்கன்னா முகமது அலி வாலாஜா அப்படிங்கிற ஒரு மன்னர் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத வரலாற்றில் அறிகிறோம். முஸ்லீம்கள் வந்து இந்துக்களுக்கு எதிராகவும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராகவும் அவங்க ஒரு சிந்தனை கொண்டவர்களாக இருந்தால் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதர் ஆலயத்துக்கு ஏன் இவங்க நிதி கொடுக்கணும், இவங்க ஏன் வந்து காணிக்கை வந்து அங்கே அந்த மக்களுக்காக வேண்டி அவங்க செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இது மட்டும் இல்லாமல் இதே நவாப்கள் தான் என்ன பண்ணுறாங்கன்னா சென்னையில் மயிலாப்பூர் அப்படிங்கிறது கபாலீஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிறது வந்து இங்கே சென்னையில் கொஞ்சம் அறியப்பட்ட ஒரு ஆலயம். அந்த கபாலீஸ்வரர் ஆலயம் இருக்கிற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தெப்ப குளத்துக்கு இடம் கொடுத்தது யார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதே நவாப்கள் தான் என்ன பண்ணுறாங்கன்னா தங்களுடைய இடத்துல அந்த தெப்பக்குளம் அமைப்பதற்கான வேண்டி எல்லா உதவிகளையும் செஞ்சாங்கங்கிறதும் வரலாற்று குறிப்பில் இருக்குது. அப்போ முஸ்லீம்கள் வாழ்முனை அளவில் யாரையும் என்ன பண்ணலைன்னா மிரட்டி அவங்கள வந்து அச்சப்படுத்தி நீங்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் அவங்க பரப்பவே இல்லை. இன்னும் சொல்கிறதா இருந்தால் நம்ம தஞ்சாவூருடைய கல்வெட்டுகளில் போய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த தஞ்சாவூருடைய பெரிய கோயில் இருக்குதுல்ல, இந்த கோயிலுக்கு வந்து நெய் அபிஷேகம் வந்து செய்வாங்க. அங்கே உள்ள சிலைகளுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நெய் அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி நெய் அபிஷேகம் பண்ணுறதுக்காக வேண்டி அந்த கோயில் நிர்வாகம் என்ன பண்ணும்னா ஆடு மாடுகளை வந்து மக்கள்கிட்டேருந்து அதாவது நன்கொடைகள் வாங்கி அதன் வழியாக ஆடு மாடுகளை வந்து அங்கே உள்ள மக்கள்கிட்ட கொடுத்து வளர்க்க வைப்பாங்க. அப்படி அவங்க வளர்த்த அந்த ஆடு மாடுகள் இருந்து அவங்க கோயில் நிர்வாகம் என்ன பெறும் அப்படின்னா நெய்யை கொண்டு வந்து அவங்கள்ட்ட கொடுக்கணும். அந்த நெய்யை வச்சு தான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சாமி சிலைக்கு அவங்க வந்து அபிஷேகம் பண்ணுறது இதெல்லாம் வந்து அவங்க தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதில் சோனர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, சோனர்கள்னா யாருன்னா அன்னைக்கு வந்து முஸ்லீம்களை தான் சோனர்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பத்தர்னு ஒரு சமூகம் இருக்குது, பத்தர் சமூகம். இந்த பத்தர் சமூகம் வந்து முஸ்லீம்களை எப்படி வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னா சோனை அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதாவது சோனை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவங்க வந்து அந்த பத்தர்கள் வந்து முஸ்லீம்களை கூப்பிடக்கூடிய வழக்கம் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அந்த சோனர்கள் அப்படிங்கக்கூடியவங்க வந்து அந்த அந்த காலத்தில் வந்து முஸ்லீம்களை தான் அவங்க குறிப்பிடுறாங்க.
அந்த சோழர்கள் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா அஞ்சு காசு நன்கொடை கொடுத்துருக்காங்க. எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அந்த நெய் இதெல்லாம் வந்து அந்த கோயில்களுடைய சிலைகளுக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக வேண்டி மக்கள்கிட்ட வந்து நிதி ஆதாரம் கேட்டாங்கல்ல ஆடு மாடுகள் வாங்குறதுக்கு. இப்படி இந்த ஆடு மாடுகள் வாங்குறதுக்காக வேண்டி அந்த சோழர்கள் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்கள் அஞ்சு காசு நன்கொடை கொடுத்தாங்க அப்படிங்கிறது இன்னைக்கும் தஞ்சாவூருடைய கல்வெட்டுல இருக்குது. அப்போ முஸ்லீம் சமூகம் வந்து இந்து சமுதாயத்திற்கு எதிராக எல்லாம் இல்லை, எல்லாமே நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க, ஒன்றோடு ஒன்று படை இருக்கிறாங்க, அரசருடைய சபையில் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் பதினாறாவது நூற்றாண்டுல ஆரம்ப காலகட்டத்தில் சேதுபதி மன்னர்கள் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. சேதுபதி மன்னர்கள் பதினாறாவது நூற்றாண்டுடைய துவக்க காலத்தில் இருந்த மன்னர்கள். இந்த மன்னர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மண் கோட்டையில தான் வந்து அவங்களுடைய வசிப்பிடங்கள் இருந்திருக்கு. அப்போ அந்த அந்த காலகட்டங்களில் கடல்வெளி பயணமாக வணிகத்திற்காக வந்த முஸ்லிம்கள் வந்து செல்வ செழிப்பில் இருந்த ஒரு காலகட்டம். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சேதுபதி மன்னர்கள்ட்ட போய் சொல்கிறாங்க, நீங்கள் மண் கோட்டையில் இருக்கிறீங்க, அப்படி நீங்கள் இல்லை, உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அந்த தேவைகளையெல்லாம் நாங்கள் செஞ்சு தரோம், உங்களுக்கான அந்த கட்டுமானங்களை நாங்கள் அமைச்சு தரோம், நீங்கள் வந்து என்ன செய்யுங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த கடல் வழி வணிகம் செய்வதற்கு நீங்கள் வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு அவங்கள்ட்ட அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த சேதுபதி மன்னர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா முஸ்லிம்களுடைய கோரிக்கையை ஏற்று அவங்க கடல் வழி வணிகம் செய்வதற்கான சூழல்களை ஏற்பாடு பண்ணி தர்றாங்க. அதற்கு பரிகாரமாக முஸ்லிம்கள் அவங்களுடைய அந்த மண் கோட்டைகளெல்லாம் நல்லா தரமான கோட்டைகளாக கட்டுறதுக்கான உதவிகளை, பொருளாதார உதவிகளை இவங்க செஞ்சாங்கங்கிறதும் கல்வெட்டில் இருக்குது. அப்போ முஸ்லிம்கள் வந்து என்ன செய்யலைன்னா யாரையும் மிரட்டி என்ன பண்ணலை பண்ணலை முஸ்லிம்கள் நிறைய நல்லது பண்ணியிருக்கிறாங்க, மக்களோட கலந்துருந்துருக்கிறாங்கிறதுக்கான ஆதாரங்கள்லாம் இது. இது மட்டும் இல்லாமல் அந்த கல்வெட்டில் சொல்லப்படுது கலைமதி வாய்மை கலுலுல்பா வழி அப்படின்னு ஒரு வாசகம் இருக்கு. அதாவது அந்த கலுல்பா அப்படிங்கிறது யாரை குறிக்கும் அப்படின்னா முஸ்லிம்களைத்தான் அது வந்து அது வந்து குறிக்கும் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. முஸ்லிம்களோடு அந்த மன்னர்கள் பிணைந்திருந்தாங்கிறதுக்கு இந்த கல்வெட்டில் முஸ்லிம்களை குறிக்கக்கூடிய கலுலுல்பா அப்படிங்கிற வார்த்தைகளை எல்லாம் பொறிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. தஞ்சாவூருடைய கல்வெட்டில் இருக்குது. அதே மாதிரி தஞ்சாவூருடைய கல்வெட்டில் இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ஏழ் பெருந்தேரங்க தீயவர்கள் அல்லாஹ் என வந்து அப்படின்னு ஒரு வாசகத்தை குறிச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்னா யாருன்னு தெரியும் உங்களுக்கு. அப்ப அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள்ங்கிறதையும் அந்த இடத்துல சொல்லி இவங்கெல்லாம் வந்து சோழர்களுடைய காலத்துல முஸ்லிம்கள் எப்படி அவங்களோட ஒன்றிணைந்து இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த வரலாற்று கல்வெட்டுக்கள்லாம் ஒரு சான்றாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சு வர்ணத்தார் வணிக குழுவினர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த பாடல்கள்ல சோழர்களுடைய காலத்துடைய பாடல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அஞ்சு வணிகத்தாருங்கிறவங்கெல்லாம் யாருன்னாக்கா முஸ்லீம்களை தான் அஞ்சு வர்ணத்தாரா அன்றைக்கு குறிச்சி அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது வரலாற்று ஆய்வாளர்களுடைய சான்றுகளாக சொல்லப்படுது. சோழர்களுடைய காலத்துல மிகப்பெரிய பலம் பொருந்திய படைகளாக குதிரை படைகள் வைத்திருந்தார்கள். அந்த குதிரை படைகள் வைத்திருந்தார்கள்னா அது குதிரைகளை யார் வந்து சப்ளை பண்ணார்னா கடல் வழியாக வந்து முஸ்லீம்கள் தான் வந்து இந்த குதிரைகளை வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க. சோழர்களுடைய படைகளை பல பலப்படுத்துறதுக்கு தேவையான குதிரைகளை வணிகம் செஞ்சு இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. சோழர்களுடைய படையை வந்து பலம் பொருந்தியதாக மாற்றுனதுக்கு ஒரு வணிக தொடர்பு முஸ்லீம்களிடத்துல இருந்திருக்கு. அப்போ அவங்களிடத்துல நட்புணர்வுகளோட தான் முஸ்லீம்கள் இருந்திருக்கிறாங்களே ஒழிய அவங்க வந்து வாழ்முனை அளவில் அவங்க இஸ்லாத்தை வந்து பரப்பலை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி கங்கை கொண்டான் சோழபுரம், அதாவது ராஜராஜ சோழனுடைய மகனாக இருக்கிற ராஜேந்திர சோழன் அவர் கட்டின ஒரு கோயில் அது. கங்கை கொண்டான் சோழபுரம்ங்கிற ஒரு அரியலூருக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் அது. அந்த கோயிலுடைய கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா அவருடைய அரசபையில் முஸ்லீம் வந்து பணியாற்றிருக்கிறாரு அப்படிங்கிறது அவருடைய அந்த கோயிலுடைய கல்வெட்டில் இருக்குது. இப்போ இதெல்லாம் போக பெரிய மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆதாரமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் திப்பு சுல்தானுடைய வரலாறு சொல்லலாம். திப்பு சுல்தான் யார் அப்படின்னா அவர் வந்து கர்நாடகாவில் அவருடைய தன்னுடைய அதிகாரம் பொருந்திய ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அவர் வந்து இருக்கிறார். அது வந்து திண்டுக்கல் வரைக்கும் அவருடைய அந்த அதிகாரம் வந்து நீண்டு வந்திருக்குது. அதாவது வடக்கு தெற்காக அவருடைய அதிகாரம் இருந்துச்சு. கர்நாடகாவிலேருந்து தமிழகத்துக்கு வடக்கு தெற்காக அவருடைய அதிகாரம் பெற்றிருந்தது. அப்போ திப்பு சுல்தானுக்கு வந்து ஒருத்தர் கடிதம் எழுதுறார். யார் கடிதம் எழுதுறாருன்னா சிருங்கேரி மடத்திலிருந்து ஒரு கடிதம் எழுதப்படுது. சங்கராச்சாரியர்களால் எழுதப்படுகிற ஒரு கடிதம். சங்கராச்சாரியர்கள்ங்கிற பிராமணர்கள் அவங்க வந்து கடிதம் எழுதுறாங்க திப்பு. அந்த கடிதங்களுடைய பரிமாற்றங்கள் ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு கடித பரிமாற்றங்கள் ரெண்டு தரப்புக்கும் நடந்திருக்கு. அதுல என்ன அவங்க கோரிக்கை வைக்கிறாங்கனாக்கா, அதாவது மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய மன்னர்களுடைய படைகள் வந்து இங்க தாக்கி அவங்களுடைய கோயில்களில் இருந்த கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பு உள்ள பொருளை வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி சிலைகளை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அந்த சிருங்கேரி சங்கராச்சாரியர்களுடைய அந்த மடத்தில் சிருங்கேரி மடத்தினுடைய சங்கராச்சாரியார்கள் திப்புட்ட உதவி கேட்டு கடிதம் எழுதுறாங்க. அப்போ அந்த திப்பு வந்து கடிதம் எழுதுறாரு, உங்க கடிதம் கிடைத்தது, இந்த சிலைகளை பிரதிஷ்டை செய்வதற்காக வேண்டி உங்களுக்கு தேவையான அந்த பொருளாதாரங்களை நாங்கள் வந்து வழங்குகிறோம், அதே மாதிரி உங்களுக்கு அந்த கொள்ளையடிக்கப்பட்ட இதெல்லாம் நாங்கள் மீட்டு தருவதற்கு நடவடிக்கை எடுக்கிறோம், உங்களை வந்து பாதுகாப்பாக இருப்பதற்கு நாங்கள் வந்து ஆவணம் செய்கிறோம்னு சொல்லி அவர் எழுதுறாரு. ஏன்னா இவர் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனோன்னு தங்களுடைய உயிரை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அந்த சங்கராச்சாரியர் என்ன பண்ணுறாருன்னா அங்கிருந்த ஐம்பது கிலோமீட்டர்கள் அந்தண்ட இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு மடத்தில் போய் அவர் தஞ்சம் அடைஞ்சிடறாரு. அப்போ தங்க மடத்தில் வந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணத்துக்கும் தங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும், நாங்கள் மீண்டும் வந்து வழிபடுவதற்கு நீங்கள் உதவி செய்யணும்னு திப்புட்ட ஒரு கடிதம் மூலமாக உதவி கேட்குறாரு. அதுக்கு வந்து திப்பு உதவி செய்கிறதாக அவர் வந்து சொல்றாரு. இது வந்து இன்னைக்கும் இருக்குது. இந்த கடிதங்களுடைய ஆதாரங்கள்லாம் இன்னைக்கும் கர்நாடகாவுடைய மியூசியத்தில், அதே மாதிரி இந்திய தொல்பொருள் ஆய்வு ஆய்வகங்கள்ல இருக்கக்கூடிய மியூசியங்கள்லாம் இது வந்து இருக்குது. அதே மாதிரி திப்புவுக்கு ரொம்ப நெருக்கமானவர்களாக தீரன் சின்னமலை, வேலுநாச்சியார், மருதுபாண்டிய சகோதரர்கள்லாம் ரொம்ப திப்புவுக்கு நெருக்கமானவர்களாக இருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் எதை காட்டுது? ஒரு முஸ்லாமிய மன்னர்கள் வந்து தங்களுடைய வாளை வச்சுக்கிட்டு இஸ்லாத்தை பரப்பலை, மன்னர் இந்து மன்னர்களோட ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க, இந்து மன்னர்களோட ரொம்ப கலந்துருந்துருக்கிறாங்க. தங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அந்த பாதிப்பு கூட இந்து மன்னர்களால் தான் ஏற்படுது. அப்படி ஏற்பட்ட ஒரு பாதிப்புக்காக வந்து முஸ்லாமிய மன்னர்கள்ட்ட உதவி கேட்கலாம், அவங்க உதவி செய்வாங்கங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு எப்படி வந்துச்சு? அப்போ அவங்க வாழ்முனையளவில் பரப்புனாங்கன்னா அப்படின்னு சொன்னால் அந்த சங்கராச்சாரியார் வந்து கடிதம் எழுதுவார் அவர் திப்புவுக்கு. அப்போ அப்படியெல்லாம் எந்த சம்பவங்களும் வரலாற்றில் நம்ம இப்படி இஸ்லாமிய மன்னர்கள் வாழ்முனை அளவில் பரப்பினார்கள் என்றெல்லாம் வந்து எந்த சம்பவத்தையும் நம்ம பார்க்க முடியல. அதே நேரத்தில் இந்து மன்னர்களாக இருந்தவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள்ங்கிற சம்பவம், வரலாற்று ஆய்வு சம்பவங்களையெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அப்போ இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இஸ்லாமியர்களுடைய நேர்மையான வியாபாரங்கள், இஸ்லாமியர்களிடத்தில் இருந்த அந்த கொள்கைகள், சகோதரத்துவ கொள்கைகள், இஸ்லாமியர்களுடைய பழக்க வழக்கங்கள், இஸ்லாமியர்கள்ட்ட இருந்த அந்த ஒழுக்கமான அந்த வாழ்வியல் நடைமுறைகள், இதையெல்லாம் பார்த்து இந்த மார்க்கத்தை கவர்ந்து தான் என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறதான் வரலாற்று குறிப்புகளிலிருந்தும் நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதுதான் வந்து இன்னைக்கும் வந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்துக்கள் பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பல பல்வேறு சாதிகளில் இருக்கிறாங்க. ஆனால் அந்த சாதிகளில் இருக்கக்கூடிய வேற ஒரு சாதிகளை உறவு முறையை சொல்லி எந்த இந்துக்களும் கூப்பிடுறதில்ல. ஆனால் அவங்க உறவு முறை சொல்லி கூடி கூப்பிடக்கூடிய ஒரே ஒரு சமூகம் யாருன்னா இந்துக்களாக இல்லாத வேறொரு மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிற முஸ்லிம்களை பார்த்து தான். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பல இந்து சமுதாயத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மாமூன்னு கூப்பிடுவாங்க முஸ்லீம்களை பார்த்து. அதே மாதிரி முஸ்லீம்கள் அவங்கள மாமூன்னு கூப்பிடுறதும், அதே மாதிரி மாமான்னு கூப்பிடுறதும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மா மாப்பிள்ளைன்னு சொல்லி கூப்பிடுறதும், இப்படி இதெல்லாம் வந்து உறவு முறை சொல்லி முஸ்லீம்களை அழைக்கிறதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, ஒரு காலத்தில் அவங்களுடைய வம்சத்தில் ஒருத்தர் இஸ்லாத்தை தழுவி இருப்பார், அவர் மாமா இருப்பார். அந்த மாமுங்கிற அந்த பழக்கம் அன்னைக்கும் தொன்று தொட்டு தொடங்கி இன்னைக்கு அந்த பழக்கத்தில் அது வந்து வரக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ இப்படி தான் அவங்களுடைய முஸ்லீம்களுடைய நடைமுறைகளை வைத்து தான் அந்த இஸ்லாம் வளர்ந்ததை ஒழிய வாழ்முனை அளவில் இந்த இஸ்லாம் பரவவில்லை என்பதை நாம் இன்றைய செய்தியும் சிந்தனையும் வழியாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.